வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஏழாம் வகுப்பு தமிழில் மூன்றாம் பருவத்தில் இயல் ஒன்றில் இருக்க அணி இலக்கணம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு நாலஞ்சு அணி கொடுத்துருக்காங்க. நம்ம இன்றைக்கி வந்து ஓமை அணியும் எடுத்துக்காட்டு ஓமை அணியும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அணினா என்ன, அதோட இலக்கணம் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ அணி அப்படின்னு பார்த்திங்கன்னா அதோட பொருள் என்னென்னா அழகுன்னு அர்த்தம். அணி அப்படின்னா அழகுன்னு அர்த்தம். இப்போ அணியோட இலக்கணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செய்யுளை வந்துட்டு சொல்லு பொருள் ரெண்டாலையும் அழகு பெற வைக்கிறது தான் அணியோட இலக்கணம். ஒரு செயல் இருக்குன்னா அந்த சொல்லு பொருள் ரெண்டாலையும் அழகு பெற செய்கிறது தான் அணி இலக்கணம். சரியா? இப்போ ஓமை அணி என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஓமை அணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு செயல்னு எடுத்துட்டாலே ஓமானம் ஓமேயம் ரெண்டுமே இருக்கும். இப்போ ஓமானம்னா என்ன? ஓமையாக கூறப்படுற ஒரு பொருள். ஓமையம்னா அந்த ஓமையை வச்சு விளக்கக்கூடிய ஒரு பொருள். இதுக்கு இடைவெளியில் வந்துட்டு ஓம உரு அப்படின்னா என்னென்னா, இந்த மற்று போல அதை மாதிரி வர்றது தான் ஓம உருன்னு சொல்லுவாங்க. இப்போ இதில் வந்துட்டு இப்போ ஒரு செய்யுளில் வந்து ஓமானம் ஓமேயம் ஓம உருபு இது மூணு வந்துட்டு வெளிப்படையாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஓமை அணின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து புக்கில் நமக்கு ஒரு குறள்பா எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச குறள் தான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இதில் இந்த போல அப்படின்றது தான் ஓம உரு ஓம உருபு. அகழ்வாரை தாங்கும் நிலம்னா ஓமானம், ஓமானம்னா ஓமையாக கூறப்படுறது. தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை ஓமேயம். போல அப்படின்றது ஓம உருபு. தன்னை தோன்ற நிலத்தை பொறுத்து, தன்னை வந்து தோன்றவங்களையும் பொறுத்துக்கிற நிலம் போல் நம்மளை வந்து இகழ்ந்து பேசுகிறவங்கள நம்ம பொறுத்துக்கணும் அப்படின்றதான் இந்த குறட்பாவோட பொருள். இதில் இந்த ஓமை ஓமையும் ஒரு இதாகவும் ஓமானம் வேறு வேற ஒரு தொடராகவும் இருந்தாலும் இடைவெளியில் வந்துட்டு இந்த போலன்ற உறுப்பு வந்து வெளிப்படையாக இருக்கிறதுனால நம்ம இதை வந்து ஓமையணின்னு சொல்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டு ஓமையணிக்கு வந்து இப்போ ஓமையணிக்கும் எடுத்துக்காட்டு ஓமையணிக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான். நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓமையணியில் வந்துட்டு ஓம உறுப்பு வந்து வெளிப்படையாக இருக்கும், எடுத்துக்காட்டு ஓமையணியில் வந்து மறைஞ்சிருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். இதில் இந்த தான் கொடுத்துருக்காங்க. செய்யுளில் வந்துட்டு ஓமான ஒரு தொடராகவும் ஓமையும் இன்னொரு தொடராகவும் வந்து அதுக்கு இடைவெளியில் வந்துட்டு இந்த போல மற்ற அப்படின்ற இந்த ஓம உறுப்பு வந்து மறைஞ்சு வந்தால் அது வந்து நம்ம எடுத்துக்காட்டு ஓமையணின்னு சொல்லுவோம். புக்கில் வந்துட்டு தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு அப்படின்ற குறட்பா வந்து எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி நம்ம தோன்ற அளவுக்கு ஏற்ப தான் தோண்ட தோண்ட தான் நீர் வந்து பெருகும். அதே மாதிரி தான் நூலை வந்து கற்க கற்க தான் வந்துட்டு மனுஷங்களோட அறிவு வந்து வளரும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்லியிருப்பார். இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு, இதில் வந்துட்டு இந்த மணற்கேணி அது போல் மாந்தருக்கு கற்றினை தூறும் அறிவு அப்படின்னு தான் சொல்லணும். இதில் வந்து அந்த அது போல் அப்படின்ற அந்த ஓம உருபு வந்து மறைஞ்சு இருக்கிறதுனால இது வந்து எடுத்துக்காட்டு உவமையணி. சரி, நம்ம இன்றைக்கி என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா அணினா அணினா அழகுன்னு அர்த்தம். அணியோட இலக்கணம் என்ன? ஒரு செயலை வந்து சொல்லாலையும் பொருளாலையும் அழகு படுக்கிறது தான் அணி. உவமையணி அப்படின்னா உவமேயம் ஒரு தொடராகவும் உவமானம் ஒரு தொடராகவும் இருந்தாலும் உவம உருபு வந்து வெளிப்படையாக வரணும், அதுதான் வந்துட்டு உவமை அணி. இது அதே தான் எடுத்துக்காட்டு உவமையணியில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உவம உருபு வந்து மறைஞ்சு வரும். சரிங்களா? ஓகே, உவமை அணியும் எடுத்துக்காட்டு உவமையணியும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். நல்லா படிங்க. All the best. Thank you.